நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது தெய்வம் எதுக்காக இந்த மாதிரி ஒரு ஒரு நாட்களையும் பிரத்யேகமாக கொடுத்துருக்கு அப்படின்னாக்கா, நம்ம வந்துட்டு ஜென்ரலாக வந்துட்டு விரதம் அப்படின்னு இருந்தாலே உடம்புக்கு நமக்கு நல்லது. நம்ம ஜென்ரலாக நம்ம சாதாரணமாக சாப்பிட்ணுன்னா கண்டிப்பான முறையில் மூணு வேளையும் சாப்பிட்ருவோம். விரதம்னு வந்தால் தான் ஏதாவது இல்லை உடம்பு முடியலன்னா மட்டும்தான் ஏதாவது நம்ம இல்லை இல்லை எனக்கு வயிறு சரியில்லை இன்றைக்கி வாண்டான்னு சொல்லுவோம். மற்றபடி இந்த விரத காரியங்கள் இல்லைன்னாக்கா கண்டிப்பான முறையில் நம்ம எல்லாருமே மூணு வேளையும் நன்னா சாப்பிடுவோம் இல்லையா? ஸோ தெய்வம் அந்த காலத்தில் என்னத்துக்கு இதெல்லாம் வச்சிருக்கா அப்படின்னா, விரத காரியங்கள்னு சொல்லியாச்சுன்னா நம்ம அப்போ சாப்பிட மாட்டோம். விரதம் அப்படின்னா நம்ம யாரும் சாப்பிட மாட்டோம். உடம்புல மாதத்துக்கு ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவையாவது சாப்பிடாம விரதம் இருக்கணும், உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுனால தான் அந்த காலத்தில் தெய்வமும் சரி பெரியவாளும் சரி இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கா. அண்ட் அஃப்கோர்ஸ் தெய்வத்துடைய காரியங்கள் நம்ம எல்லாரும் பண்ணுறோம் அப்படிங்கிறது வேற இல்லையா? தெய்வம் வந்துட்டு எதுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாம் வச்சிருக்கு? ஒரு ஒரு நாளைக்கு தெய்வத்தை வேண்டிக்கணும், இந்த மாதிரி திதி கொடுக்கணும். ஜென்ரலாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நம்ம அதுக்கெல்லாம் தோணாது. இப்போ வந்துட்டு ஆடி அமாவாசை, மாதம் மாதம் அமாவாசை வந்துட்டு எல்லாரும் பண்ணுறாளா என்னன்னு தெரியாது. நைன்ட்டி பர்சன்ட் எல்லாருமே பிஸியாக இருக்கும்பா. ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் மட்டும்தான் இந்த காலத்தில் நம்ம குடும்பத்தை ரன் பண்ண முடியும். ஸோ அதனால நைன்ட்டி பர்சன்ட் எல்லாருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு வேலைக்கு போகிறோம். பொண்ணோ பையனோ முடிச்சாச்சுன்னா அவனே முடிஞ்ச வரைக்கும் வேலைக்கு அவளே அமுச்சு விட்டுறணும் இல்லையா? ஸோ எல்லாருமே பிஸியாக தான் இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு காரியங்கள் நல்ல நாள் அப்படின்னா மட்டும்தான் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாலைபட்ச அமாவாசை, இந்த மாதிரி நல்ல நாட்கள். அது அப்படியே இல்லாட்டி உங்களுக்கு அந்த சிவராத்திரி, நவராத்திரி, தீபாவளி, இந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசி, தி திருவாதிரை, அண்ணாமலை தீபம், இந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் நம்ம பிரத்யேகமாக அந்த நாளுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து எல்லாம் பண்ணுறோம். அதனால தான் தெய்வம் அந்த மாதிரி நமக்கு வச்சிருக்கு இல்லையா? ஒரு வாட்டி வந்துட்டு இவர் நாரதர் வந்துட்டு நாராயணர்கிட்ட போய் கேட்குறாங்க, நான் தானே உங்களை இருபத்தி நாலு மணிக்கூறும் நாராயண் நாமாவை சொல்கிறேன், நான் மட்டும்தான், வேற யாரும் மண் பூலோகத்தில் அந்த அளவுக்கு உன்னை யாரும் வேண்டதே கிடையாது. அவள் எப்போவாவது ஒரு வாட்டி நாராயணன்னு சொன்னா நீ ஓடுற அவளை தேடிக்கின்ற, நான் இருபத்தி நாலு மணிக்கூர் உன் பேரையே சொல்லிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி நாரதர் நாராயணன்ட்ட கேட்குறார். அப்போ நாரதர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஃபுல்லாக தழும்ப தழும்ப கொடுத்து, இந்த எண்ணெயை சொட்டாமல் நீ இந்த தேவலோகத்தை சுற்றி வா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ வந்துட்டு இவர் சரி ஓகே அப்படின்னு சுற்றி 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 வந்துடுறார். மூணு சுற்றி சுற்றி வாங்குறார், சுற்றி வந்துடுறார். சுற்றி வந்ததுக்கு அப்புறமா என்ன நீ இப்போ எத்தனை தடவை நினச்ச அப்படின்னு கேட்குறார். உன்னை யார் நினைக்கிறது, இந்த இது சொட்டாமல் இருக்கணும்னு நீ சொன்னையே, இது சிந்தப்படாதேங்கிறதுக்காக நான் என்னையவே இல்லை பார்த்துட்டு வந்தேன், சிந்திரிமோன்னுட்டு உன்னை நான் என்ன என்னவே இல்லை நினைக்கவே இல்லையே அப்படிங்கிற. பற்றியா இந்த ஒரு சின்ன எண்ணெய் விஷயத்திலேயே நோக்க என்னை நினைக்க தோணலை. பூலோகத்தில் மக்கள் அத்தனை கஷ்டப்படுறா, ஒரு ஒருத்தர் குடும்பத்துலேயும் அவ்வளோ அவ்வளோ பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளில் ஒரு வாட்டி அவர் நாராயணா இல்லை கிருஷ்ணா இல்லை முகுந்தா இல்லை விநாயகா தெய்வத்தோடைய பெயரை சொல்லி கூப்பிட்டா உடனே என் அத்தனை பேரும் நாங்கள் அங்கே ஓடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுற. சம்சார கடலில் அவள் கஷ்டப்பட்டுக்கின்னு இருக்கா. ஸோ அவள் கரையேறதுக்காக நாங்கள் உடனே ஓடி போயிடுவோம், அவள் ஒரு தடவை எங்களை கூப்பிட்டா போகிறோம் அப்படின்னு சொல்லி நாராயணர் சொல்கிறாராம். ஸோ அதனால் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நம்ம மனசார தெய்வத்தை நினச்சா போரும்பா. இந்த யூடியூப்பில் தேவையில்லாமல் போடுறா, இதை பண்ணுங்கோ அதை பண்ணுங்கோ அப்படின்னு நீங்கள் வந்துட்டு இந்த காலங்காத்தால் குளிக்கிறது நல்லது. ஏர்லி மார்னிங் முடிஞ்சால் விளக்கேற்றுங்கோ கண்டிப்பான முறையில். அப்படி இல்லைன்னா காத்தாலேயோ இல்லை சாயங்கா சாயங்காலமோ ஆற்றுல விளக்கு ஏற்றவே ஏற்றுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப நல்லது. அதை விளக்கு ஏற்றாமல் நீங்கள் இருக்காதீங்கோ. அதாவது விளக்கு எரிய எரிய ஆற்றுல ரொம்ப விசேஷம், இருள் கெடுத்து ஒளி கொடுப்பது அப்படின்னு பார்த்தேலாம். ஸோ விளக்கு ஆற்றுல ஏற்றணும், அந்த மாதிரி அதை பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த நல்ல நாளை எதுவுமே முடிஞ்ச வரைக்கும் மிஸ் பண்ணாமல் நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணிடுங்கோ. குழந்தைகளுக்கும் தயவு பண்ணி நல்ல காரியங்களை மட்டும் நீங்கள் சொல்லிக் கொடுங்கோ. இந்த மாதிரி பண்ண அம்மா பண்ணுறேன் பாரு, இதை நீ பண்ணணும் அப்படின்னு குழந்தைகளையுமே சொல்லிக் கொடுத்தேன்னா அதுக்கு கண்டிப்பாக மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நன்னா பண்ணுங்கோ. இது அதுக்காக தான் தெய்வம் இந்த நல்ல காரியங்களை எல்லாம் நமக்கு கொடுத்துருக்கு. எல்லாரும் நன்னா இருங்கோ. வணக்கம்.